வணக்கம். என்பது நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரம் நகராட்சியில் பழைய பேருந்து நிலையத்தில் புதிதாக கட்டப்பட்டு வரும் வணிக வளாகத்தை சீர்கேட்டை கண்டித்து இன்று ஆணையாளருக்கு நீங்கள் மனு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் அது தோழமை கட்சி பிஜேபி சார் கட்சியும் சேர்ந்து ஒன்று மனு கொடுக்கப்பட்டது. அந்த மனுவில் வந்து இன்றைய 19 கடைகள் ராசிபுரம் நகராட்சி 19 கடை டெண்டர் வருதுன்னு சொல்லி நீங்கள் அறிக்கை விட்டுருக்காங்க. டெண்டர் கால்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து இன்னும் வேலையே பூர்த்தி ஆகலை, டெண்டர் விட்டாங்க. அந்த டெண்டருக்கு வந்து நீங்கள் ராசிபுரம் நகராட்சியில் வந்து நிதி சுமை காரணமாக பணத்தை வசூல் பண்ணுறதுக்காகவும் மற்ற மேற்படி வசூலிப்பதற்காகவும் அதுதான் கவனம் செலுத்துகிறாங்களே தவிர அந்த உள்ளுடைய வேலைகள் முடித்து கொண்டு டெண்டர் விடுற எண்ணம் அவங்களுக்கு வரல. ரெண்டாவது, அதை டிசைனே வந்து ரேம்ப் போட்டிருப்பாங்க. அது டிசைனே வந்து டூ வீலர் பார்க்கிங்காக தான் டிசைன் பண்ணது அந்த பண்ணாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும்போது இங்கே ராசிபுரம் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சரும் அருமைக்குரிய சகோதரி சரோஜா அவர்கள் இருக்கும்போதும் நான் நகர செயலாளரும் நாங்களாம் ஒரு டிசைன் பண்ணோம். அண்டர் கிரவுண்டில் டூ வீலர் பார்க்கிங்கும் மேலே வந்து 3 அடுக்கு டைப்பில் வணிக வளாகம் கட்டி சென்ட்ரல் பார்க் மாதிரி விட்டு நாங்கள் டிசைன் பண்ணியிருந்தோம். அதை இது கொண்டு வந்து அதிமுக காரங்க கொண்டு வந்துருவாங்க ஒரே காரணத்துக்காக அந்த டிசைனை கேன்சல் செய்துவிட்டு நவீன மாடல் என்ற முறையில் புகுத்தி அது சக்ஸஸ்ஃபுல்லாக உள்ள ஃபெயிலியர் மாடல் அரசாக, ஃபெயிலியர் மாடல் அரசு மாதிரி ஃபெயிலியர் மாடல் நகராட்சி இன்றைக்கி வந்து மேலே வந்து டூ வீலர் பார்க்கிங் ரேம்ப் போட்டு டூ வீலர் நிறுத்துகிற மாதிரி இருந்தது. இப்போ அதெல்லாம் வண்டி நிறுத்த முடியாததுக்காக அதை கேன்சல் பண்ணிட்டு மேலேயும் கடையை கொண்டு வராங்க, கீழேயும் கடை கொண்டு வராங்க. எதுக்கும் புரோஜனம் இல்லாமல் ராசிபுரம் நகர மக்களுடைய வரி பணம் பல மடங்கு 100 மடங்கு உயர்த்தப்பட்ட வரி பணம், வீட்டு வாடகை, வீட்டு வரியும் கடை வரியிலும் உயர்த்தப்பட்டது, தண்ணி வரி உயர்த்தப்பட்ட பணம் பூரா மக்கள் சிரமப்பட்டு கட்டிய பணமெல்லாம் வீணாக பாழாக போய்கொண்டிருக்கின்றது. அந்த வணிக வளாகத்தில் ஒவ்வொரு செயலும் ராசிபுரம் நகராட்சி திட்டமிட்டு மக்கள் பயன்பெறும் வகையில் ஒரு திட்டத்தை ஏற்ற வேண்டும். தங்களுக்காக திட்டத்தை ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்கள் என்பதை இது உங்கள் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் இந்த ராசிபுரம் நகராட்சியில் கட்டப்பட்ட ஒரு வணிக வளாகம் முழுமையாக பூர்த்தி செய்த பின்புதான் டெண்டர் விட வேண்டும் என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கோரிக்கையாக வைக்கின்றோம். அதுக்கு மீறி அவர்கள் வந்து டெண்டர் விடப்பட்டு என்றால் நாங்கள் நீதிமன்றத்துக்கு எங்கள் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் வாயிலாகவும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். வழக்கு தொடர்பு என்று தெரிவித்துக்.